வணக்கம். இன்றைய ராசி பலன் March 17, 2024 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதி பங்குனி 6, இஸ்லாமிக் தேதி ரமலான் 8. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. சூரிய உதயம் 6:22. ராகு காலம் 4:30 முதல் 6 வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. கூலிகை 3 முதல் 4:30 வரை. கரணம் 10:30 முதல் 12 வரை. பிறை வளர்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. லக்கணம் மீனம். இருபு நாழிகை 3:50. திதி அஷ்டமி March 18 காலை 3:17 மணி வரை, பிறகு நவமி. நட்சத்திரம் மிருகாசீரிசம் இரவு 9:53 மணி வரை, பிறகு திருவாதிரை. மேசம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் சாதகமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது மாறுபட்ட அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்கள் சேமிப்பு ஆற்றலும் அதிகரிக்கும். லாபம் மற்றும் விற்பனை சாதகமாக இருக்கும். நீங்கள் ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். உங்கள் உறவில் அன்பு மயமான உணர்வும் உற்சாகமும் காணப்படும். உங்கள் குடும்பத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகள் குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் 0, 9. ரிஷபம் இன்று உங்களுக்கு சாதாரண நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. நீங்கள் பணியில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சுமூகமாக பணிகள் நடக்க திட்டமிட வேண்டியது அவசியம். அதிக செலவுகள் காரணமாக பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். சேமிப்பும் குறைவாக இருக்கும். லாபம் மற்றும் விற்பனை சாதாரணமாக இருக்கும். நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யும் செயல்களுக்கு உடனடி பலனை எதிர்பார்க்காதீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பிணைப்பு காணப்படாது. நீங்கள் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால் மற்றும் தொடைகளில் வலி காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வான் நீலம், இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் பி, ஜே. மிதுனம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குகளில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலம் லாபம் கிடைக்கும். லாபம் மற்றும் விற்பனை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு நோக்கம் நிறைவேறும் வகையில் பயனுள்ள முடிவுகளை எடுக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளின் வளர்ச்சி மன திருப்தியை அளிக்கும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண் கடகம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் கவலை ஏற்படுத்தும். லாபம் மற்றும் விற்பனை குறைவாக காணப்படும். எதிர்பாராத நன்மை கிடைக்க வாய்ப்பிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். உறவில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பேசத் தொடங்கும் முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேச வேண்டியது அவசியம். உணவு கட்டுப்பாடு மேற்கொள்ள வேண்டும். இனிப்பு வகை உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பொருத்தமான நிறங்கள் வான்நீலம், பழுப்பு. பொருத்தமான எண்கள் 0, 4. பொருத்தமான கன்னி, இன்று உங்கள் வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணம் அதிகமாக காணப்படும். அதிக பணம் தேவைப்பட்டால் வங்கியில் கடன் வாங்கி அதனை நல்ல முறையில் பயன்படுத்தலாம். லாபம் மற்றும் விற்பனை உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். உங்கள் முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் உறவில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். உங்களுக்கு பொதுவாக மகிழ்ச்சி நிலவும் நாளாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை உணர்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் சந்தனம். பொருத்தமான எண்கள் 2, 3, 5. பொருத்தமான எழுத்துக்கள் எல், ஓ. சிம்மம், இன்று வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகின்றது. உங்கள் பணி செய்யும் பாணியில் மாற்றங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். நிதி வளர்ச்சி மிதமாக இருக்கும். வரவு செலவு இரண்டிற்குமான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள்வது சிறந்தது. உங்கள் செயல்திறனை மேம்படுத்துவீர்கள். பெரியவர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியமான உறவிற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, மஞ்சள். பொருத்தமான எண்கள் 4, 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் யு, ஒய். கன்னி, இன்று உங்கள் வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணம் அதிகமாக காணப்படும். அதிக பணம் தேவைப்பட்டால் வங்கியில் கடன் வாங்கி அதனை நல்ல முறையில் பயன்படுத்தலாம். லாபம் மற்றும் விற்பனை உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். உங்கள் முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் உறவில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். உங்களுக்கு பொதுவாக மகிழ்ச்சி நிலவும் நாளாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை உணர்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் சந்தனம். பொருத்தமான எண்கள் 2, 3, 5. பொருத்தமான எழுத்துக்கள் எல், ஓ. துலாம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் சீரான பலன்கள் கிடைக்கும். பணிகள் எளிதாகவும் சுமூகமாகவும் நடக்கும். பணத்தை பொறுத்தவரை சிறப்பான நாளாக இருக்கும். நிதி நிலையை சிறப்பாக ஆக்கிக் கொள்வீர்கள். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். உங்கள் சுய வளர்ச்சிக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் நலனுக்காக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் அமைதியான உறவை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் மற்றும் மன உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் கருநீலம். பொருத்தமான எண்கள் 1, 2. பொருத்தமான எழுத்துக்கள் ஐ, பி.
விருச்சகம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அதிக பணிகள் காணப்படும். உங்கள் பணியில் பிரகாசிக்க நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். சேமிப்பு பழக்கத்தை பராமரிக்க வேண்டும். லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும். முக்கிய முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறந்தது. சுப காரியங்கள் நடப்பதும் தாமதமாகும். குடும்பத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் நல்லுறவு பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் சிறப்பாக உணர்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 2, 5. பொருத்தமான எழுத்துக்கள் OQ. தனுசு இன்று உங்களுக்கு சமநிலையான நாளாக இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அதிக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வேலை புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவில் அன்பு காணப்படும். குடும்ப உறவால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நல்லுறவையும் நல்ல புரிந்துணர்வையும் பராமரிக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் வான்நிறம். பொருத்தமான எண்கள் 3, 7. பொருத்தமான எழுத்துக்கள் FD. மகரம் இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படும். பணியில் உங்கள் திறமை பிரகாசிக்கும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் பணம் காண்பீர்கள். உங்கள் சம்பாத்தியத்தை குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியும் திருப்தியும் பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஊதா, வெள்ளை. பொருத்தமான எண்கள் 1, 4. பொருத்தமான எழுத்துக்கள் GV. கும்பம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். தொழிலை பொறுத்தவரை நல்ல லாபம் கிடைக்கும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிக்கும் ஆற்றலும் உயர்ந்து காணப்படும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். நல்ல நண்பர்கள் மற்றும் உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள உகந்த நாளாக இருக்கும். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் திருப்தியும் காணப்படும். உங்கள் வீட்டில் விருந்தினர்களின் வருகை உற்சாகத்தை அளிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, வெள்ளை. பொருத்தமான எண்கள் 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் EK. மீனம் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் சிறப்பாகவும் விரைந்து பணியாற்றுவீர்கள். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணம் அதிகம் சேமிப்பதற்கான நிலையும் காணப்படும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக செய்வீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். உறவின் அம்சங்களுக்கு மதிப்பு அளிப்பீர்கள். உங்கள் துணையிடம் நட்பான உறவு மேற்கொள்வீர்கள். நீங்கள் போதிய ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் கரும்பச்சை, ஊதா. பொருத்தமான எண்கள் 2, 8. பொருத்தமான எழுத்துக்கள் LG.